ஒரு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியலன்னா என்ன அர்த்தம்? ஒரு போராட்டம் அங்கே அவனை தடை செய்திருக்குன்னு அர்த்தம். ஏன் தடை செஞ்சது அப்படின்றதான் இன்னைக்கு முதல்ல இந்த இந்த வாரத்தை நம்ம பார்க்க போறது. தேவ வசனத்தை இருதயத்துல என்ன சொல்ல காத்துக்கொள்ள கேட்கிறான், பதிய வைக்கிறான். ஆனா you should be secured. Keep maintaining the God's words in the heart. Is gives a blessing to you. கர்த்தருடைய வார்த்தையை இதயத்தில் காத்துக்கொள்வதற்கு ஒரு பாக்கியம் உண்டு, நிச்சயமா உண்டு. அது எந்த மாற்றமும் இல்லை. நாம் நாம நம்ம பாருங்க, ரொம்ப அக்கறை உள்ளவர்கள். வார்த்தை வாக்கியத்தை கேட்போம், என்ன அதை வந்து அதை தியானம் பண்ணுவோம். ஆனா அதை பத்தி சிந்திக்கிறதும் இல்லை, அது இதயத்துல வைத்துக்கொள்ள. அது you stay with God's words. கர்த்தருடைய வார்த்தைகளை நீ நினைவு கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? இந்த வார்த்தையை கேட்டுட்டு இந்த வாரம் ஃபுல்லமா வைத்திருக்கோமா அப்படின்னு கிடையாது. போன வாரம் என்ன செய்து கொடுத்த ஞாபகம் இருக்கா? ஆ? என்னையா?